வணக்கம். பார்த்தீங்களா, கொஞ்சம் வேலை இருந்தபடியா இப்போதான் வேலை முடிஞ்சு சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம் மாடிக்கு. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கொஞ்சம் நேரம் மாடிகளுக்கு வந்துட்டு போவோம். எப்பயுமே அதே மாதிரி வாக்கிங் மாதிரி பண்ணிவிட்டு நம்மளோட லைவ் எப்பயுமே நைட்டில் இரவுல தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னம்மா? ம் காணாம எங்கே ஒருத்தர்?
ஆமா, லைட் அடிங்க. இது தெரியுது.
எங்கே காணாம எல்லாரும்?
இங்க நாய்க்குட்டியா?
ம்
டைம் ஆயிடுச்சு.
ம்
டைம் ஆயிடுச்சு. இங்க உள்ள போயிருக்கோம்.
ஓ, அவைக்கும் டைம் ஆயிடுச்சோ, தூங்க போயிட்டு நம்ம.
இல்ல இல்ல, குட்டி வந்து இந்த அண்ணா வீட்டு வாசல்ல படுத்து தூங்குவோம்.
ம்
செடி எல்லாம் மறைச்சிருக்கோம்.
வணக்கம் மணிமாறன். என்னம்மா?
மறைச்சிருக்கோம்.
ம் ம்
அந்த அண்ணா வீட்டு முன்னாடி படுத்துருக்கோம், மறைச்சிருக்கோம். மீதி நாய் இது உள்ள போயிருக்கோம். உள்ள போயிட்டு ஒரு மண் இருக்குமா, அதில் உட்காந்து விளையாடுது.
ம்
அப்படியே படுத்து தூங்குது.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன குட்டி வவ்வால்லாம் இப்படி பறந்து போகுது?
தெரியலையேம்மா.
கீழே பார்த்தி நான் போகும்போது வவ்வால் பறந்துட்டே இருக்கு.
ம் ஓகே. கொஞ்சம் வேலை இன்னைக்கு ஃபுல் வேலை இருந்தபடியாக இது நாங்கள் நல்லா இருக்கேன், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மணிமாறன், திண்டுக்கல் மணிமாறன், சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. லைக் போட்டாச்சு. ஓகே, ரொம்ப நன்றி. இன்றைக்கி சாட்டர்டே தானே, அதனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மழை தூருது.
ஓகே, பனி நினைக்கிறோம். ஓ, சாப்பிட்டாச்சா?
இங்க ஒரு டேப் ஒட்டின மாதிரி இல்லை.
ம்
அங்கே
இருக்கு, இன்ஸ்டா ஐடியும் இருக்குது, சேம் அதே தான், ஜீவனா கபிலன்.
ஆணி இருக்கு. ஆணி ஆணி கையில குத்திக்கிச்சு.
ம்
போயிடுறோம்.
வரும் புல்லட்டு
ம்.
பாலாஜி பிஸ்கெட்டை சாப்பிட்டு போகிறாரு.
தெரில என்னென்னு.
பாலாஜி இப்படி.
ஆமாம், தண்ணி கால் வைக்கக்கூடாது. என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? மரியாதை தவளை. ம். ம் ம்.
அண்ணா கடைக்கு வந்துருக்கோம். அங்கே டீ கடை இருக்குங்க, டீ கடை அங்கே தான் இருக்கும்.
ம். ம்.
அங்கே ஜூஸ் இருக்கும்.
மெயின் ரோட்டில் இருக்கும்.
போயிட்டு வாங்கலாமா?
ம்.
அம்மா அனுப்பிடுவா. நாளைக்கு லீவ் தான்.
நாளைக்கு சண்டே தானே, லீவு தானே. ம்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஜூஸ் எவ்வளோ பெரிய உட்காந்து போகிறது எனக்கு வேணும்.
ம்.
இதோ இப்போ அவங்க இப்போ எவ்வளோ பெரிய
ம்.
ஜூஸ்
போகலாமா பக்கத்தில்?
போயிட்டு வாங்கிட்டு வரலாமா?
கடைக்கெல்லாம் வேணா, வீட்டுக்கு போகணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் போயிட்டு வரலாம்.
ம். அப்பா அப்படி பண்ண. ம். இப்போ தண்ணி குடிச்சிட்டு படுப்போம். அதில் ஈரமாக இருக்கா?
தண்ணி இல்லை இல்லை.
ம்.
தண்ணி இல்லை.
என்ன இல்லை?
இதுக்குள்ள
தேவையில்லை, இருக்கு. ஓகே, வாங்க நம்ம கீழே போகலாம். போதும், ஒரு 5 மினிட்ஸ் நடந்தாச்சு, போதும். இங்கே பனி கொஞ்சம் ஓவராக இருக்குது. நைட்டு லேட் ஆயிடுச்சுல்ல, அதனால பனி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. சரி, அதான் நம்ம கீழே போகலாம். கேட்குறேன்.
9 o'clock தான்.
9 o'clock ஆமோ? டைம் போய் பாரு, என்ன டைம்னு தெரியும்.
9 தான் எனக்கு இப்போதான் 9.
ம்.
நான் தான் பேசுறேன். இப்போதான் 9.
வந்தாச்சு கீழே, போதும். நான் மியூட் பண்ண சொல்லுமா? டிவி சவுண்டு மியூட் பண்ண சொல்லு. ம். ஆமாம். ம். அது கேட்குமில்ல, அப்புறமா நீ போட்டுக்கோ. நாங்கள் உள்ளே போகணுன்னு கேட்டுக்கோ. ஆமாம், கதை லாக் பண்ணிட்டோடா. சரி. ஆ.
அம்மு வேண்டாம் வா, பரவாயில்ல வா. அப்புறம் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக அண்ணா சாப்பிடும் போது ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம் வா. கொஞ்சம் தான் இருக்கு வா. சரி ஓகே, என்னமோ பண்ணுங்க போங்க ரெண்டு பேரும். டிவி சவுண்டு வரக்கூடாது. எப்பாடியோ வந்தாச்சு, மாடிக்கு போயிட்டு வந்தாச்சு. ஓகே நன்றி. இல்லை இன்னைக்கு சாட்டர்டே தானே, அப்போ அதனால லேட்டாக தான் படுப்பாங்க. சண்டே நாள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் இது பண்ணி தான் படுப்பாங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இனி வணக்கம். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. எப்பயுமே இப்போ இந்த டைமில் நான் முடிச்சிருவேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால லேட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே மணிமாறன், அப்படி இருக்கட்டும். நம்ம துணி மடிக்கிற வேலை இருக்கு. சரி அப்படியே நம்ம துணியை மடிச்சு மடிச்சு நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாம். திரும்ப தான் கரெக்டாக. ஓகே அண்ணன் சாப்பிட்டாங்களா? ஆ சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டாங்க. ஆமாம், எனக்கு சாட்டர்டே சண்டே தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கும். அதனால காலையில் வேலைக்கு போயிட்டு வந்தோம்.
நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக எறா வாங்கி வச்சுருக்கேன். காலையில் தான் தெரியும் நான் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, உன் காற்றில் மட்டும் தனியாக, கண்ணாடி பார்க்கையில உந்தன் முன்னாடி உன் முகம்தான். உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை கொடிராக உன்னை வச்சா, மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே பூ சொந்தா, கால மேல முத்திருக்கும். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, காற்றில் மட்டும் தனியாக. லா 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 லா.
மழை பெஞ்சா தானே மண் வாசம், நினைத்தாலே பூவாசந்தான்.
ஏன் சாமி
ரிமோட்டை வாங்க, அடுத்து ஆன் பண்ணிடுவேன்.
சாப்பிட்டேன். அண்ணாக்கு வேணாமா சாப்பாடு.
சரி, ஓகே,
ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஒயிட் கவருக்குள்ள அப்படியே பண்ணிட்டு அந்த இதுக்குள்ளே வச்சுட்டேன்.
அழைக்கலாமே. ம்,
டஸ்ட்பின்ல போடலாம். நேராக
சரி, ஓகே, அவங்க இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
எப்போ போட்டுட்டேன்.
உங்களை அண்ணி என்று அழைக்கலாமா? தாராளமாக அழைக்கலாம்.
அண்ணினோ அக்கா அக்கா அம்மா அக்காதான்.
அப்பா லேப்டாப் கொடுக்கா தான்
அம்மா நான் லேப்டாப் ஆஃப் பண்ணிட்டேன்.
நான் தாரேன். ரெண்டே நிமிஷத்துல தாரேன்.
வேண்டாம், ஓப்பன் பண்ணி
கொடுத்துட்டு போ. இங்கே தூக்கி தந்துட்டு போ. அம்மா தூக்கி தாம்மா. தாராளமாக நல்லா பண்ணும். ஓகே, உங்கள் அறிவுரைக்கு நன்றி.
வா நிலாவே, வா நிலாவே, வானில் வந்தது அந்த காற்று.
இந்தா. இந்த இதில் எடுத்துக்கோ.
அம்மா, அதை ஆன் பண்ணுமா? சவுண்டு சவுண்டு மியூட் பண்ணு. ஆனந்த காதல்.
வயிறு பாத்தியா வயிறு?
ம், பரவாயில்ல, இது உள்ள நைட்டுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். அம்மா ஃபேன் ஆஃப் பண்றா. ரெண்டே மெம்மா போடுறானா?
ஆனா இன்னும் ஏறும்.
ஓகே, இருங்க. இரவு வணக்கம், குட் நைட். தெரியாது. ஓகே மணிமாறன், போய் தூங்குங்க. நன்றி. என்னோட லைவ் லைக் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா கமெண்ட் போடுறீங்க. சூப்பர். இதே மாதிரி மற்றவங்களையும் நல்லபடியாக வளர்த்து விடுங்க. அது வரைக்கும் சந்தோஷம். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாருக்கும் வராது. அந்த மாதிரியே நீங்கள் ஒன்று இது பண்ணுங்க. டைம் 11 ஆயிடுச்சு. ஓகே, நான் கொஞ்ச நேரம் போட்டு நம்ம 11:30யோட இது பண்ணுறது. இன்னும் கொஞ்ச நேரம் லைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதே இப்போ என்னுடைய கொஞ்ச நேரம் இன்னைக்கு இது பண்ணிட்டு லைவ் முடிச்சிடுவோம். எவனோ ஒருவன் வாசிக்கிறான். பார்க்குற உறவுகள் அப்படியே லைக் போடுங்க.
இங்க சரியான வெயில். ஆனா வெயில் வந்து ஊம வெயில் உண்மையா ரொம்ப வெயில். இப்ப வர வர வெயில் ஜாஸ்தி ஆயிட்டே வருது. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. நீ சொல்லு பூங்காற்றே, இமையாக நானும் வருவேன், உனக்காக காத்திருப்பேன், மறு ஜென்மம் எடுத்தாலும் உனக்காக காத்திருப்பேன். காதல் வெண்ணிலா கையில் சேருமா, சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. இன்னைக்கு வீக்கெண்டு, நாளைக்கு சண்டே. அப்படியே நாளுகளும் கிழமைகளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஃபேனையும் போட்டு வச்சு ஏசியும் போட்டு வச்சு பண்ற வேலை.
லைவை கட் பண்ணிட்டு லைவை கட் பண்ணிட்டு போங்க.
ஃபேன் ஆஃப் பண்ணு. என்னது?
லைவை கட் பண்ணிட்டு போங்க.
ஏன்? சரி, ஓகே உறவுகளே, நன்றி.